வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வைஜெயந்திக்கு சண்முகம் இதான் கேட்க போகிறான்னு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சதுனால அதுக்கு மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம சண்முகம் கடைசியில் விருமனோட பையனை தான் நான் இப்போ விசாரிக்க போகிறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே உடனே கடுப்பாயிட்டாங்க அங்கே இருக்கிற சிவனாண்டி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்து கூப்பிட்டீங்கன்னா அவர் எப்படி பதில் சொல்லுவாங்க? சார்வால், அப்போனா நீங்கள் எதுக்காக அவரை கூப்பிடுறதுக்கு இவ்வளோ தயங்குறீங்க? அப்போனா அவர் வந்து இங்கே பேசினாருன்னா மாட்டிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அப்போனா சரி சரி, விருமனோட பையனை தான் நான் இப்போ விசாரிக்கணும்னு நினைக்கிறேன். மேடம், எனக்கு எழுத படிக்க தெரியும், அவ்வளோதான். இவங்கள மாதிரி நுணுக்கமான கேள்வியெல்லாம் எனக்கு கேட்க தெரியாது. எது ஃபஸ்ட்டு கேட்கணும் எது லாஸ்ட்டு கேட்கணுன்னே தெரியாமல் நானே வந்து தட்டு தடுமாறி வந்துக்கிட்டு இருக்கேன். இவங்க கிட்ட நான் இப்படி தான் பேசணும்னு சொன்னால் எப்படி மேடம் அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி தான் நல்லி மேடமாக பார்த்துட்டு வந்திருக்காங்களே, என்ன விபி உங்களுக்கு இது கூட தெரியாதா என்ன? பரவாயில்ல விடுங்க, நம்மள மாதிரி என்ன அவர் படிச்சுட்டா வந்திருக்காரு, குடும்பத்தை காப்பாற்ற அவரால் முடியும்னு சொல்லி இங்கே வந்து நின்றுட்டுருக்காங்க. நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே விருமன் பையன் இங்கே வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவரும் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் வீரா 3 ஃப்ரெண்ட்ஸையும் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கௌதமோட ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து கேஷுவலாக வந்து காரில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப, ஐயா என்னையா கார்லேயே உட்கார வைக்கிறீங்க, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பேசாமல் வந்து இருக்கணும், உங்களை கூப்பிடுவாங்க உள்ள, அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். இங்கேருந்து எங்கேயாவது போகணும்னு நினச்சிங்க நாங்கள் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம். என்னடா இந்த அம்மா வேறு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா இப்போதைக்கு எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நம்ம மின்பக்கம் தான் இவங்க வந்து நிற்கிறாங்க, பின்னாடி இருக்கிற கதவு வழியாக திறந்து நம்ம மாட்டுக்கு இறங்கிடலான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக இறங்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம சிவபாலன் இருக்காங்களே அவங்க வந்துடுறாங்க. பைக்கில் வந்து இறங்குறாங்க. என்னம்மா இப்படி நின்றுட்டு இருக்க, நான் உனக்காக கொடை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வெயிலில் நிற்காத வீரா, என் மனசுக்கே வந்து தாங்க மாட்டேங்குதுன்னு அவர் உட்காந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா இவங்க 2 பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதான் சரியான சந்தர்ப்பம் நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக நான் ஜில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிட்றியா அண்ணன், நீங்களும் சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து வீராக்கும் வேறு வழியே இல்லை. அப்போனா என்னை பிடிச்சிருக்கிறதுனால தானே இந்த கூல்ட்ரிங்க்ஸை என்ன குடிக்க சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றை எனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸை மட்டுங்க மடக்கு மடங்கு குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன வீரா அந்த 3 பேரும் ஏன் ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கௌதம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்கேருந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. நம்ம வீராவும் கண்ணாமண்ணான்னு சத்தம் போடுறாங்க. உன்னால தாண்டா அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தாண்டா இங்கே முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, சரி வீரா நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து உட்காந்து அவங்கள பிடிச்சிடலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா பைக்கில் ஏறி உட்காருமான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து போயிட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லாமல் ஒத்துமையாக செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி விருமன் பையனை வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறப்ப, அம்மா நேற்று நைட்டெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் எனக்கு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே அப்பன்னு பார்த்து சிவனாண்டி கிட்ட வந்து கேட்குறாங்க என்ன சொல்லணும்னு. என்னப்பா இங்கே என்ன அவர்கிட்ட கேட்டு கேட்டு தான் நீ பேசுவியா, நீ ஏன் வந்து சொல்ல மாட்ட, அப்போனா நீ எதையோ ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் இருக்காங்க. அந்த இடத்துல முதல்ல நான் ஃபோட்டோவில் காட்டுற நபர்கள் எல்லாம் உனக்கு தெரியுமான்னு சொல்லணுன்னே அப்படியே காட்டுறாங்க 3 பேரையும். எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியா, இந்த ஃபோட்டோவை பாருங்கன்னு சொல்லிட்டு நளினி மேடம் கிட்ட இன்னொரு ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. என்னப்பா அது, இந்த 3 பேரை தெரியாதுன்னு சொன்னேன், ஆனால் அவங்க பக்கத்துலேயே நின்று ஃபோட்டோலாம் எடுத்திருக்கியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க தான் அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து விசாரிக்க போகிறேன்னு சொல்லிட்டு உடனே அவங்க கொஞ்சம் தூரம் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி என்ன அவகாசம் வேணும் அவ்வளோதானே, வர வழியில் தாமதம் ஆயிடுச்சு, அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, சரி டீ டைமுக்கு நேரம் ஆயிடுச்சு, பிரேக் எடுத்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்ணா அப்படின்னா கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம வைஜெயந்தி. சவுந்தரபாண்டியன் தான் நம்மளை திட்டம் போட்டு சதி செஞ்சிட்டான், கடைசி வரைக்கும் நம்மளை விசாரிக்க போகிறாங்கன்னு சொல்லி நம்ப வச்சு ஏமாற்றி இப்போ கௌதமை வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி சிவனாண்டி கேபின்குள்ளே வேக வேகமாக போய் அவர் ஃபைல் கட்டெல்லாம் வந்து தூக்கி வீசுகிறாங்க. சவுந்தரபாண்டி மட்டும் இங்கே பார்க்கவே கூடாது, ஏன்னா அவர் நம்ம பக்கமா இல்லை அவங்க பக்கமா, எனக்கு தெரிஞ்சு அவங்க பக்கமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா நடக்குது இதையெல்லாம் வேணும்னே நம்மளை மாட்டி விட்டுட்டாரா, அவர் மாப்பிள்ளை குடும்பம் எல்லாம் ஒத்துமையாக இருக்குன்னு நினச்சிதாம்மா நம்மளை இப்படியெல்லாம் வந்து சதி செஞ்சுருக்காங்கன்னு அந்த இடத்துல விருமனோட பையன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நான் என்னங்க பண்ணுவேன், எனக்கு கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, நம்ம எல்லாம் ஒரே டீமுன்னு அவங்க வந்து நினச்சிக்கிட்டு அவங்க பேசின விஷயத்தையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக எடுத்து கொடுத்தேங்கிறனால என்னையா இப்படி திட்டுறீங்க மிஸ்டர் சவுந்தரபாண்டி? ஆமாம், இவனுக்கு போய் ரொம்ப மரியாதை முக்கியம். சவுந்தரபாண்டி இப்போ கூட இங்கே பேசுறது எல்லாத்தையும் அங்கே சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்லுவீங்கன்னு தானே எதிர்பார்க்குறோம். அக்கா என்னை பற்றி சொல்லுக்கா, அதுவும் இவங்க இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. டேய் சண்முகம் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான்டா, உனக்கு மரியாதையே கிடைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான் போல அப்படின்னு சொன்னோன்னே கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உங்களை மாதிரி எனக்கும் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு, நம்ம வெறும் பையன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னங்க நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது சத்தியமாக நம்ப மாட்டேன். அடுத்தது என்னோட தோழர்கள்லாம் வரப்போகிறாங்க, அவங்கள வச்சு என்னென்ன கேள்வி கேட்க போகிறான்னு சுத்தமாக எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் அதுக்கு ஏதாவது வந்து பேசிக்கிட்டு இருந்ததை எதுவும் கேட்டிங்களா சொல்லுங்கள் சவுந்தரபாண்டின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என் முன்னாடி பேசலைங்க, என் முன்னாடி பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், பேப்பர் வந்து வச்சுருந்து நாளைக்கு கேள்வி கேட்க போகிறேன்னு சொன்னான், அதை நைஸாக வந்து நான் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கால் பண்ணி சொன்னேன், அவ்வளோதாங்க தெரியும். அப்போனா இவர் ஏமாந்ததும் இல்லாமல் இதுதான் நடக்க போகுதுன்னு நம்மக்கிட்டையும் சொல்லி நம்மளையும் மற்றதை எதையும் யோசிக்க விடாமல் பண்ணிட்டாப்புல இந்த சவுந்தரபாண்டி. இவர் முட்டாளானதும் இல்லாமல் நம்மளையும் முட்டாளாக்கியிருக்காரா இல்லை இவர் மூலியமாக நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா இப்போ இன்டர்வல் முடிஞ்ச உடனே அடுத்தது என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்க, நான் வேணா இங்கேருந்து ஓடிட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா அடுத்தது என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஈக்கு வச்சு பேசுகிறாங்க. தம்பி வெறும் பையன் தான்ப்பா அவன், அவன் கேள்வி கேட்பான், நீ நடந்ததை என்ன சொல்லணுமோ அதை மட்டும் மாற்றி சொல்லு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டாங்களே, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், அதை மட்டும் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். சவுந்தரபாண்டி சத்தியமாக உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த ரூமை விட்டு வெளியில் போங்க. என்ன சார் என்ன நம்பலையா, மரியாதையாக நீ போறியா இல்லையான்னு சொல்லி திருப்பியும் பெஞ்சில் இருக்கிற எல்லா பொருளையும் நம்ம சிவனாண்டி வந்து தட்டி விடுறாங்க. உடனே வேக வேகமாக வெளியில் போகிறாங்க. அக்கா அவங்க என்ன மதிக்கலைன்னா கூட எனக்கு கவலை இல்லைக்கா, ஆனால் கடைசியில் நான் சண்முகத்தோட டீமுன்னு சொல்லிட்டாங்கக்கா, அதுதான்க்கா என்னால் தாங்க முடியல, எனக்கு இப்படி ஒரு நிலமை வரணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது, டேய் இன்னொரும் எங்கள் அப்பா படும் பாட்டை பார்த்தா தான் செம காமெடியாக இருக்கும் போல இருக்கே. ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாம் ஒரே டீமுன்னு நினைப்பாங்களே, அதுக்காக அப்பா ரொம்ப பெருமிதமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடியாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வீராவும் சிவபாலனும் சேர்ந்து கௌதமோட தோழர்களை எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க. எங்கடா போனீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க யாரும் இங்கே வரலன்னா வசதியாக இருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன், வர வாய்ப்பு இல்லை, நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இங்கே தப்பு கணக்கு போட்டுட்டு திருப்பியும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து நிற்கிறாங்க கேள்வி கேட்கலான்னு. இப்போ நீ எப்படி கேள்வி கேட்குறேன்னு நானும் பார்க்குறேன், கொஞ்சம் டைம்லேயே நான் கௌதம் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன், உன்னால் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இப்போ கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது சண்முகமும் பரணியும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வந்து நம்மக்கிட்ட வந்து காட்டுறாங்க. இப்போ டைம் கிடச்சிருக்கு, நீ என்னென்னலாம் கேட்பியோ அதையெல்லாம் இப்போ நீ கேட்கக்கூடாது. சண்முகம் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே டான் டான்னு வந்து அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அடப்பாவி, கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தானடா சொல்லணும், கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியே, உன்னை விட சண்முகம் எவ்வளவோ தேவலாங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து யோசிக்கிறாங்க. பரவாயில்லையே சார்வால், கொஞ்ச நேரத்தில் கூட எவ்வளோ அழகழகாக வந்து நம்ம வெறுமன் பையன் ஒப்பிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னோன்னே எல்லாரும் ஜோராக வந்து கை தட்டுறாங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சார் என்னம்மா அது என்ன முட்டாள்னு சொன்னீங்க, ஆனால் உங்கள் பையன் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கான், இவனை என்னத்தை சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.